மைக்ரோகிரீன் என்று அழைக்கக்கூடிய இளம் தளிர்களை கொண்ட அந்த கீரை வகைகளை நாம வந்து பயன்படுத்தினால் நம்ம உடல் வளர்ச்சிக்கோ அல்லது உடலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து பெறுவதற்கு இது உறுதுணை புரிகிறது. இது வந்து நம்ம வீடுகளில் மிக மிக எளிமையான முறையில் வளர்த்து விடலாம். இதனுடைய மூலப்பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் தான் இருக்குது. உதாரணமாக கோதுமை இல்லை, கோதுமை புல்லிலிருந்து நம்ம எடுத்து சாறு எடுத்து நம்ம அருந்துவதற்கு கோதுமை வீடுகளில் இருக்கிறது. அதே மாதிரி வெந்தயம், அப்புறம் கடுகு, இது மாதிரி கொத்தமல்லி, நிலக்கடலை, இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி சின்ன சின்ன கீரைகளை நம்ம வளர்த்து அந்த கீரைகளை வந்து நம்ம உணவுக்கு பயன்படுத்தும் போது தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து நாம் பெறுகிறோம். அதற்கு தான் இதுக்கு பேர் வந்து மைக்ரோ கிரீன் என்று நாம் அழைக்கிறோம். வெளிநாடுகளோ மற்ற மாநிலங்களுக்கு சென்று நான் வந்த பொழுது இதனுடைய வளர்ச்சியை கண்டு நான் பிரமித்தேன். ஏன்னா நான் ஒரு வேளாண் கல்வி ஆசிரியர். இதை ஏன் நம்ம கிராம பகுதிகளுக்கோ அல்லது வேற ஆளுகளுக்கோ நாம் வந்து ஏன் விரிவுபடுத்தக்கூடாது? இதனுடைய செலவு வந்து மிக கம்மியாக இருக்கும் பொழுது அங்கே விற்பனை வந்து மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ நான் பார்க்கும்போது செலவே வந்து 200 ரூபாய்க்குள்ள இருக்குது. ஆனால் ஒரு கிலோ வந்து 2000 ரூபாய்க்கு வந்து விற்கிறாங்க. பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம 2000க்கு மேல விற்கிறாங்க. அப்போ அது ஏன் அந்த ஊட்டச்சத்தை ஏன் நம்மகிட்ட கிடைக்கக்கூடிய அந்த பொருட்களை கூட ஏன் அந்த ஊட்டச்சத்தை நம்மளால பெற முடியாது? அந்த ஒரு நல்ல எண்ணத்துல தான் ஒரு விழிப்புணர்வுக்காக மைக்ரோ கிரீன் போட்டிருக்கோம். மைக்ரோ கிரீன் போடுவதற்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, எந்த விதையை நம்ம எடுக்கிறோமோ, ஆனால் ஒவ்வொரு தாவரங்களும் ஒவ்வொரு வளர்ச்சிக்கு உண்டானது, அந்த உடல் நலத்திற்கும் அற்புதமான வளத்தை தரக்கூடியது கிடைக்கக்கூடியது. உதாரணமாக கோதுமை இருக்குன்னா கோதுமை புல் வளர்ப்பதற்கு நாம அந்த கோதுமையை வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா முதல்ல ஒரு 12 மணி நேரம் ஊற வைக்கிறோம். தண்ணியில ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம என்ன செய்யறோம், 36 மணி நேரம் முளை கட்டுறோம். ஒரு துணியில வச்சு நம்ம முளை கட்டுறோம். முளை கட்டிட்டு அதை நம்ம என்ன செய்யறோம், லேயர் மாதிரி நம்ம ஒன்று ப்ரிப்பரேஷன் பண்றோம். லேயருக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய வேஸ்டேஜ் பொருள், இதுக்குன்னு சொல்லி நம்ம தனிப்பட்ட முறையில எங்கேயுமே சென்று நம்ம பொருட்களை வாங்க வேண்டாம். அது மண்பாண்டங்கள், பழைய மண்பாண்டங்கள் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் கிடைச்சிச்சுன்னா ரொம்ப நல்லா வளருது. பிளாஸ்டிக் பெரிய கப்பு அல்லது டப்பு அல்லது ஒரு தட்டு மாதிரி இருந்தால் கூட அதில் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ நாங்கள் பயன்படுத்தல மேலே போடும்போது நாங்கள் வந்து சாம்பல் சத்து கிடைச்சது. ஏன்னா பொங்கல்ல இப்போ பயன்படுத்தும் போது அந்த பொங்கல் இது சாம்பல் கிடைச்சது. அந்த சாம்பல் வந்து கீழே போட்டோம். ஏன்னா சாம்பல் வந்து எதிர்ப்பு சக்தி கொண்டது. செடிகள் எந்த செடியும் வளருவதற்கு ஒரு உறுதுணைத்தை பண்ணக்கூடியது. அது மேலே போட்டு 2 மடங்கு, அதாவது 2:1 என்ற ரேஷியோல வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டால், 2 மடங்கு மண்புழு உரம், ஒரே ஒரு பங்கு வந்து தென்னை நார் கழிவு, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி அந்த லேயர்ல இப்போ குறைந்தபட்சம் 3 சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னா 2 சென்டிமீட்டர் லேயர் போட்டு இதற்கு மேல ஏற்கனவே முளைத்த அந்த விதைகளை மேல தூவி அதுக்கு மேலே லேசாக ஒரு இது போட்டு வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பையோ அல்லது அதே மாதிரி இருக்கக்கூடிய மூடியை கொண்டு நம்ம 2 நாள் வந்து வாம பண்ணணும். ஆனால் காலையில மாலையில 2 தடவை மட்டும் சிறிதளவு தண்ணீர் ஊற்றினால் போதுமானது. அதுக்கப்புறம் வெயில் படாம தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அறை வெப்பநிலையிலே நாம் வைத்திருந்தால் போதுமானது. 7 நாட்களில் இந்த மைக்ரோ கிரீன் என்று அழைக்கக்கூடிய இந்த கீரையை வந்து நாம உற்பத்தி பண்ணலாம். இதை நாம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டால், ஒன்று சாலட்டோ அல்லது மற்ற மாதிரி நம்ம அந்த உப்புமா அல்லது வேறு விதமான எந்த பொருட்களையும் நாம வந்து கொத்தமல்லி நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி இதை பயன்படுத்தலாம். இல்லைன்னா ஜூஸ் எடுத்து நம்ம 20 கிராம் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்டர் பண்ணி அரைச்சிட்டு அதை நம்ம வடிகட்டினா போதும். அதில் இருக்கக்கூடிய குளோரோஃபில் மட்டும்தான், பச்சையை மட்டும் இறங்கி நல்லா இருக்கும். மற்ற சாறு மற்ற சக்கையெல்லாம் பார்த்தா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஆனால் 8 நாள் 9 நாள் போகும்போது அந்த குளோரோஃபில் அதில் அவ்வளோ தூரம் சத்துக்கள் கிடைக்கல. இது நம்ம உணவுக்கு பயன்படுத்தும் போது உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகள், இப்போ சோர்வு இருக்குது, நம்ம அசதியாக இருக்கிறோம், அந்த மாதிரி சோர்வை நீக்கக்கூடிய வகையில் இது நன்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் வெந்தயம் பார்க்க போகும்போது நம்ம சர்க்கரை நோயாளிகளுக்கு அது ரொம்ப அற்புதமாக இருக்குது. இருதய நோயாளி ஆப்ரேஷன் பண்ணி வந்த ஆட்களுக்கெல்லாம் இதெல்லாம் அற்புதமாக பயன்படக்கூடிய வகையில் அறிஞர்கள் கூற்றும் உள்ளது. இதை நாங்கள் வந்து வீடுகளை நல்ல முறையில் பயன்படுத்துகிறோம். எங்கள் குழந்தைகளாம் நல்ல முறையில் பயன்படுத்துகிறாங்க. உடல் நலம் பெற்று நன்றாக இருக்கிறோம். அதனால எல்லோருமே வந்து இந்த மைக்ரோ கிரீன், எளிமையாக இருக்கக்கூடிய மைக்ரோ கிரீனை பயன்படுத்தி ஊட்டச்சத்து பெற அன்புடன் வேண்டுகிறோம்.